ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா அரை கிலோ ஆட்டா மாவை வச்சு கடையில் பண்ணுற மாதிரி உப்பி போன பூரி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக நான் சொன்ன மாதிரி அரை கிலோ ஆட்டா மாவை எடுத்து வச்சுருக்கேன். இருபது கிராம் அளவுக்கு சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை, அதாவது ஒரு கிலோவுக்கு நாற்பது கிராம் போடுவாங்க. நான் ரெண்டு கிலோ அரை கிலோன்றதுனால இருபது கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூடவே முக்கால் கப்பு தண்ணி, அதாவது ஒரு ஒன் எயிட்டி எம்எல் கிட்ட தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது எப்படி செய்யணும் என்ன செய்யறதை பார்ப்போம் வாங்க. எடுத்து வச்சுருக்க சால்ட்டை வந்துட்டு இந்த தண்ணியில் போட்டு கரைச்சி ஃபஸ்ட்டு ம நல்லா கரைச்சி போய், ஏன்னா சால்ட்டு தண்ணியில் கரைச்சா தான் நல்லா கரையும். அப்போ தான் எல்லா சைடும் ஈவனாக போகும். ஸோ அதுக்காக எப்பவும் போல் ஃபஸ்ட்டு சால்ட்டை வந்துட்டு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை இந்த மாதிரி ஆட்டா கூட மிக்ஸ் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கையை வச்சு கலரி விடுவோம். ஸோ இந்த மாதிரி ஈவனாக எல்லா சைடும் சும்மா லைட்டாக ஜென்டில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலையும் இது கூடவே மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
நான்
ஸோ இந்த மாதிரி கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் எல்லா சைடும். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலையும் இது கூடயே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த மாதிரி ஊற்றிட்டு இதையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தென் வந்துட்டு தான் நம்ம நம்ம வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு க அப்படியே மாவு குழைக்கணும். ஏன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா மெஷர்மெண்ட்ஸ் வந்துட்டு எப்போவும் நான் சொல்கிற மாதிரி நான் மெஷர் பண்ணி மட்டும்தான் சொல்லுவேன். ஸோ அதனால் கவலையே பட தேவையில்ல, தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கையை வச்சு இந்த அளவுக்கு நல்லா இதை பிணைஞ்சி விடணும் ஆயிலு ரவையெல்லாம் போட்டுட்டு. ஸோ அப்போ தான் உங்களுக்கு நல்லா உப்பி போன பூரி வரும். ஸோ இதில் நிறைய பேர் பழம், சோடா உப்பு அதெல்லாம் போட சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை நமக்கு. நார்மலாக பண்ணினாலே நல்லா உப்பி வரும் ஃப்ளஃபியாக. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சால்ட் வாட்டரை இது கூட ஆட் பண்ணிப்போம். பண்ணிட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம். கையை வச்சு நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி எப்பவும் போல் மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ நல்லா கெட்டியாக சப்பா நம்ம பூரி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். ஸோ ஸோ தண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி எடுத்து கையில் நீங்கள் பிசைஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு. ஸோ இன்கேஸ் அப்போ தான் தண்ணி பத்தலைன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். ஸோ அதை பற்றி கவலையே பட தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம டேபிள் மேலே எப்பவும் போல் போட்டுட்டு நல்லா அப்படியே இதை பிசைய ஆரம்பிப்போம். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஈர துணி போட்டு ரெஸ்டிங் விடணும். ஸோ இந்த மாதிரி டேபிள் மேலே போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அப்படியே நல்லா எந்த அளவுக்கு நம்ம போட்டு பெய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட அதிகமாகவோ கம்மியாகவோ ஆகாது. நல்லா முடிஞ்ச அளவுக்கு கையை வச்சு பெய்யணும்.
டேபிள் உடச்சி.
ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மாவு தண்ணி வந்துட்டு கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா இல்லை, கரெக்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா உருண்டையாக தேஞ்சிட்டு நம்ம மூடி போட்டு ரெஸ்டிங் விடுவோம். ஸோ இந்த மாதிரி இதை ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பிசைஞ்சோம்னா நல்லா நமக்கு வந்துடும். ஸோ இதை இப்போ கமுத்தி வச்சுட்டு மேலே ஈரத்துணி இருந்தால் ஈரத்துணியை போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்டிங் விடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாவு தேய்ச்சி உருண்டை பிடிச்சி வச்சு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. மாவு பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு இப்போவே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதை இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நல்லா உருண்டையாக குட்டியாக தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தேய்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை லென்த்தியாக தேய்ச்சிப்போம். ஸோ இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி லென்த்தியாக உருட்டிக்க வேண்டியதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே இதுதான், மாவை தேய்ச்சி வச்சுட்டு பண்ணுறது நம்ம. ஸோ இந்த மாதிரி லென்த்தியாக உருட்டிட்டு ஃபஸ்ட்டு இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி ஒன் பை டூவாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இந்தளவு குட்டி குட்டியாக கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பெருசாக வேணாலும் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி தனித்தனியாக எடுத்துப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி இது எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஸ்பூ கொஞ்சமாக இந்த மாதிரி ஆயில் மட்டும் அப்ளை பண்ணி அப்படியே மேலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே சைட்லேருந்து நீ தேய்க்க ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணால் தான் நமக்கு மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஸோ இந்த மாதிரி ஆயிலை தேய்ச்சி வச்சுட்டு வீட்டில் பூரி கட்டை இருந்தால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அழுத்தி இனி தேய்ச்சிக்க வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி எல்லா பூரியும் கரெக்டாக தேய்ச்சி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பர்ஃபெக்ட் ஷேப்பில் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக வேணால் குட்டி குட்டியாக தேய்ங்க. உங்களுக்கு பெருசு பெருசாக வேணாலும் பெருசு பெருசாக தேய்ச்சிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒன்று மேலே கரெக்டாக வச்சு ரவுண்டாக அழுத்திட்டு இந்த மாதிரி சைடில் வச்சு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ ஷேப் வந்துட்டு எப்போவும் கொலாப்ஸ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி தேய்க்கணும். ஸோ கீழே ஒட்டுச்சுன்னா லைட்டாக இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி போட்டு நம்ம தேய்க்க வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி சைடில் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி அழுத்தி விடுறீங்க, அப்படியே தேய்க்க ஆரம்பிக்கிறீங்க. அப்படியே ஒன் அப்படியே சைடாக சைட்லேருந்து தேய்ச்சிங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப்புக்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ இனி அடுத்து இதை எப்படி ஃப்ரை பண்ணுறது பார்ப்போம் வாங்க. ஏன்னா ஃப்ரை பண்ணுறது தான் இனி அடுத்த மெயின் ஸ்டெப்பு. ஏன்னா அதில் தான் உங்களுக்கு பூரி உப்பி வருமா இல்லை சப்பாத்தி மாதிரி போகுமான்றதுக்கான மெயினே. ஸோ அதை எப்படி நான் சொல்கிறேன். அடுப்பில் கடாயை வச்சுட்டு நல்லா கடாய் ஆயில் வந்து நல்லா ஹீட்டில் இருக்கணும். ஸோ அப்போ தான் போடணும். ஸோ அப்போ வந்துட்டு இந்த மாதிரி பூரியை போட்டுட்டு மேலே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விடணும்.
ஸோ இந்த மாதிரி ஆயில் அதுக்கப்புறம் மேலே அப்படியே உண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றி விட்டிங்கன்னா அப்படியே பூரி பார்த்திங்கன்னா தெரியும் இப்போவே அந்த அளவுக்கு லைட்டாக உப்பி இருக்குன்னு. ஸோ நீங்கள் மேலே ஆயில் ஊற்ற ஊற்ற நல்லா வந்துட்டு பூரி வந்துட்டு உப்பி வரும். ஸோ இப்படி ஒன் சைடு குக் பண்ணிட்டு அடுத்த சைடு அப்படியே பொறுமையாக திருப்பி விட்டு அடுத்த சைடும் சேம் இதே மாதிரியே நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு பூரி வந்துட்டு உப்பி வந்துடும். பூரி ஒரு சில டைம் உப்பலைன்னா என்ன காரணம்னா மாவில் நம்ம ஓட்டையை போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி ஓட்டையை போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பூரி வந்துட்டு அந்த இடத்துல மட்டும் உப்பாது, ஏர் நிற்காது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா சைடும் வந்துட்டு உங்களுக்கு அப்படியே உப்பி வரும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடும் குக் பண்ணிவிட்டு அப்படியே ஆயிலேருந்து வடித்து எடுத்துக்க வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா அப்படியே ஃப்ரை பண்ணியிருப்போம். ஸோ இதுதான் ட்ரிக்கே. ஏன்னா கரெக்டாக குக் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் உப்பியும் வரும். ஸோ இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு லைட்டாக கரண்டியை திருப்பி அதை இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா சைடும் பூரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உப்பி வருதுன்னு. ஸோ இந்த மாதிரி பொறுமையாக அழுத்தி விட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக உப்பி வரும். ஸோ அடுத்த பக்கம் திருப்பி விட்டுட்டு அதே மாதிரியே சேம் இந்த மாதிரி ஆயிலை வந்துட்டு மேலே அப்படியே ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக உப்பியும் வந்துடும். ஸோ இந்த சைடு நல்லா ஈவனாக ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்க வேண்டியதுதான். கரெக்டாக அந்த மாதிரி ஆயிலை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு எடுத்துக்கணும். ஆயில் வந்துட்டு நல்லா ஹீட்டில் இருக்கணும், அப்போ தான் போடணுமே, இல்லைன்னா அப்பவுமே உப்பாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பூரி வந்துட்டு இவ்வளோ நல்லா உப்பி வந்துருக்குதுன்னு. ஸோ இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். கோல்டன் ப்ரௌனில் நல்லா அப்படியே ஃப்ளஃபியாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே நீ இது கூட கடலைக்கறியோ இல்லை ஒரு பூரி மசாலா வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பந்து மாதிரி நல்லா ஹோட்டலில் செய்கிற மாதிரி நல்லா உப்பி போன பூரி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சேம் இதே மாதிரி தான் வரும். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.